அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் மகளிர் தினமாக கொண்டாடி மிக அருமையாக திருப்பலியை சிறப்பு செய்த மகளிர் அமைப்பினர் இந்த நாளுக்காக முன்கூட்டியே திட்டமிட்டு ஒவ்வொரு செயல்களையும் நிகழ்வுகளையும் நிறைவாக அதுக்கு நல்ல ஒரு பயிற்சி செய்து யார் செய்ய வேண்டும் என்ன செய்ய வேண்டும் என்று அனைத்தையும் தயாரித்து இன்னைக்கு மிக சிறப்பாக திருப்பலியை அவர்கள் வந்து வழி நடத்தியிருக்கிறார்கள். தொடக்கமாக ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து பவனியாக பறையடித்து வந்து அழைத்து வந்தார்கள். சும்மா நடந்து வந்து நிற்கும் போதே வேர்த்துச்சு. 4 பேரும் பறையடித்து இங்கே வந்து மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் டான்ஸ் ஆடி நம்மை வரவேற்றார்கள். மாதிரி சிறுமிகள் அந்த சாதித்த பெண்மணிகளுடைய அந்த ஒரு அவங்களுடைய வேடம் தரித்து இந்த பவனியில் அழைத்து வந்து இன்னைக்கு நமக்காக அவங்கள அந்த பரிசெல்லாம் கொடுத்து அவர்களை வாழ்த்தினார்கள். இன்னும் நாடகம், சிறப்பான நாடகம், திருப்பலியின் ஒவ்வொரு பகுதியுமே அவர்கள் திட்டமிட்டு நன்கு தயாரித்து அருமையாக இன்று செய்திருக்கிறார்கள். எனவே நமது பங்கை இருக்கின்ற இந்த அன்னை தெரசா மகளிர் அமைப்பினருக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாம் கரவொலி எழுப்பி நாம் தெரிவித்துக் கொள்வோம். இன்று ஆண்டின் பொதுக்காலத்தின் 8ஆம் ஞாயிறு, திங்கள் புனித கத்ரின் டிராக்சல் நினைவு நாள், செவ்வாய் புனித காஷ்மீர் நினைவு நாள், புதன்கிழமை திருநீற்று புதன், வெள்ளி புனிதையர் பெர்பத்துவா பெலிசத்துவா நினைவு நாள், சனிக்கிழமை புனித ஜான் நினைவு நாள், வியாழக்கிழமை வருகின்ற ஞாயிறு தவக்காலத்தின் முதல் ஞாயிறு. இவ்வாரத்தில் திருப்பலியானது திங்கட்கிழமை மாலையும் செவ்வாய்க்கிழமை காலையிலும் பங்காலயத்தில் திருப்பலி இருக்கும். மாலை அல்லம்பட்டியில் திருப்பலி இருக்கும். புதன் நாம் திருநீற்று புதனை தொடங்குகிறோம். எனவே கடந்த ஆண்டு போல இந்த ஆண்டு நமக்கு புதன்கிழமை காலை 6:30 மணிக்கு திருநீற்று புதன் திருப்பலி நடைபெறும். வியாழன் முதல் அந்த தவக்காலத்தில் மாலை காலை 2 வேளையும் திருப்பலி நடைபெறும். விபூதி புதன் மாலை திருப்பலி இருக்குமா? காலையில் மட்டும்தான். பாத்திமா நகரில் பூசை இருக்குமா?
சார், புதன்கிழமை காலையில் நமக்கு வந்து விபூதி புதன் திருப்பலியானது இங்கே நமக்கு வந்து பங்கு ஆலயத்தில் நடைபெறும். மாலையில் அந்த பாத்திமா நகரில் திருப்பலி இருக்கும். ஆனால் விபூதி புதன் திருப்பலி அல்ல, அந்த மாலை திருப்பலி நடைபெறும். ஆனால் இங்கே நம்ம மந்திரிச்சதை நம்ம வந்து அங்கே பூசலாம். வியாழன் முதல் இந்த தவக்காலம் முழுவதுமே காலையிலும் மாலையிலும் நமக்கு திருப்பலி நடைபெறும். காலையில் 6 மணிக்கும் மாலையில் 7 மணிக்கும் நமக்கு திருப்பலி நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மாலை 6:30 மணி 6 மணிக்கு நமக்கு திருப்பலி இருக்கும். வழக்கம் போல் காலையில் 8 மணினா மாலையில் 6 மணிக்கு என்று ஞாயிற்றுக்கிழமைகளில் திருப்பலி நடைபெறும். அன்புக்குரியவர்களே, இந்த தவக்காலத்திற்கான உண்டியல் மற்றும் அந்த நோட்டீஸ் அது வந்து தயாராக இருக்கிறது. அதனால் அன்பிய பொறுப்பாளர்கள் அதை பெற்று அதை நீங்கள் வந்து உங்களுடைய அன்பியங்களில் கொடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு அந்த அன்பியங்களும் வாங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி மண்டல பொறுப்பாளர்கள் நீங்கள் வந்து ஒன்று நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க, இல்லைன்னா வாங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து பரிசோதிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி அந்த தவக்காலத்திற்கான எல்லாவற்றையும் நாம் திட்டமிட்டு அந்த நோட்டீஸில் இருக்குது, அதை பின்பற்றி நம்ம வந்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ண உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற சனி ஞாயிறு நமது பங்கிலிருந்து 2 அந்த நாட்கள் திருப்பயணமாக கேரளா செல்ல இருக்கிறோம். ஏற்கனவே டிக்கெட் எல்லாம் முடிஞ்சு, அதனால் வந்து 2 பேருந்துகள் செல்ல இருக்கிறோம். அவர்களுக்கான அந்த கூட்டமானது வியாழக்கிழமை மாலை திருப்பலி முடிந்த பிறகு பங்கு ஆலயத்தில் நடைபெறும். எனவே இந்த திருப்பயணத்தில் பங்கேற்பவர்கள் அந்த கூட்டத்தில் தவறாது பங்கேற்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த வார ஞாயிறு காணிக்கை ரூபாய் 16,222. 5ஆம் தேதி திருநீற்று புதன் காலை 6:30 மணிக்கு திருப்பலி. அந்த நாளில் நாம் வந்து ஒரு சந்தி மற்றும் சுத்தபோசனம் அனுசரிக்க வேண்டும். நல்ல ஒரு சந்தி அப்படிங்கிறது நம்ம வந்து விரதம் இருக்கிறது, அது ஒவ்வொருவரை பொறுத்தது. சில பேர் ஒரு வேளை உணவு உண்ணாமல் இருப்பார்கள், ஒரு சிலர் ஒரு வேளை மட்டும் உணவு உண்ணுவார்கள். அது நம்மை பொறுத்து. அதனால் நம்ம வந்து அதை நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அதை இருக்கலாம். நம்ம புதன்கிழமை திருநீற்று புதனும் கடைசி பெரிய வெள்ளியும் நாம் வந்து ஒரு சந்தியும் சுத்த போதனமும் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம். மற்ற வெள்ளிக்கிழமைகளில் நம்ம கண்டிப்பாக சுத்தபோசனமும் கடைபிடிக்க வேண்டும் என்பது திருச்சபை நமக்கு கொடுக்கின்ற விதிமுறை. சுத்தபோசனம் அப்படின்னு சொன்னால் நம்ம நான்வெஜ் சாப்பிடாம நாம் இருப்பது இல்லையா, அதான் வந்து வெள்ளிக்கிழமைகளில் நம்ம பொதுவாகவே கத்தோலிக்க திருச்சபையில் நம்ம எடுப்பதில்லை. அதிலும் குறிப்பாக தவக்காலத்தில் அதை நாம் தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை திருப்பலிக்கு பிறகும் மாலை திருப்பலிக்கு பிறகும் சிறிய சிலுவை பாதை நடைபெறும். அதனால் நீங்கள் சிலுவை பாதையில் பங்கேற்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த தவக்காலத்தில் நம்ம பக்தி முயற்சிகளை மேற்கொள்வோம். கொடுக்கப்படுகின்ற அந்த உண்டியல்களை நம்ம அதை வழக்கமாக நம்முடைய பாரம்பரியமாக இருந்து வருகின்ற கைப்படி அரிசி சேர்த்து வைப்பாங்க முன்னாடி எல்லாம். இப்போ எல்லாருக்குமே ரேஷன் அரிசி வர்றதுனால நம்ம அதை செய்வதில்லை. மாறாக உண்டியலில் நாம் சேர்த்து வைத்து பசிப்பினி இயக்கத்துக்காக அந்த பணமானது அனுப்பி வைக்கப்படும். எனவே இது நம்ம ஒருத்தல் செய்து போடுகின்ற பணத்தை அதில் நம்ம போட வேண்டும். அதாவது நாம் என்ன நினச்சிடறோம் அப்படின்னு சொன்னால், கடைசியாக ஒரு அமௌண்ட்டை உள்ளே போட்டு நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் போடுவாங்க. சில பேர் எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா மீதி வருகின்ற சில்லறை எவ்வளோ சில்லறை வருதோ அதை போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு வைப்பாங்க. அப்போ இன்றைக்கு ஒருத்தல் அப்படிங்கிறது நான் ஒரு வேளை உணவை ஒருத்தல் செய்கிறேன், விரதம் இருக்கிறேன்னா அப்போ அந்த ஒரு வேளை உணவு எவ்வளோ வரும் அதை நான் உண்டியலில் போடுகிறேன். அதான் உண்மையான ஒருத்தல். நான் ஏன்னா சில நேரம் தவக்காலம் வருது, எப்படியாவது இந்த தவக்காலத்தில் வெயிட்டை குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுப்பாங்க. ஏன்னா நான் ஒரு சந்தி இருந்து விரதம் இருந்து நான் உடம்பு உடல் எடையை குறைக்க போகிறேன். இப்போ இதனால ஒருத்தலுக்கும் இல்லையா இந்த இதுக்கு அது ஒருத்தலுக்குரிய அந்த பலன் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் அந்த நோக்கம் வேறு. அப்போ நம்ம உண்மையான ஒருத்தல் என்பது அந்த பணத்தை நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ அந்த நம்ம எவற்றையெல்லாம் ஒருத்தல் செய்கிறோமோ, நீங்கள் என்னெல்லாம் ஒருத்தர் பூ வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் பூ வைக்கிற காசை நீங்கள் அதில் போடணும். மேக்கப் போட மாட்டேன்னா மேக்கப் போடுற காசை அதில் நீங்கள் போட வேண்டும். கறி எடுக்க மாட்டேன்னா கறி எடுக்கிற காசை உண்டியலில் போடணும். அதான் உண்மையான ஒருத்தல். எனவே அந்த தவக்காலத்தை அர்த்தமுள்ள முறையில் நாம் கடைபிடிப்போம். நம்ம தவக்காலம் என்பது நம்மையே புதுப்பிக்கக்கூடிய ஒரு அருமையான காலம். எனவே நம்மிடம் இருக்கின்ற தீமைகளை விட்டு விலகுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலம். எனவே இந்த தவக்காலத்தில் நாம் நல்ல பாவ சங்கீர்த்தனம் இந்த தவக்காலம் முடிகிறதுக்குள்ளே நாம் ஒரு முறையாவது எடுப்போம். வட்டார திருப்பயணம் நமக்கு இருக்கும். தியானம் நம்முடைய பங்கில் இருக்கும். நீங்கள் பங்கு தந்தையர்களை அணுகி எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்யலாம். எனவே இந்த நாளில் நம்மையே தயாரித்து நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ முயற்சி செய்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார்.
எனவே இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை மாலை திருச்சிலுவை வழி நடத்துகின்றவர்கள் வியாழக்கிழமை மாலை பயிற்சிக்கு வர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம நோட்டீஸில் யார் சிறப்பிக்கிறது அப்படின்னு இருக்கும், அவர்கள் அந்த நாளில் வந்து பயிற்சியை மேற்கொண்டு முன்கூட்டியே வந்து அந்த சிலுவை பாதை எதை நாம் செய்கிறோம் அப்படிங்கிறத எங்கிட்ட காமிச்சு அந்த நாளில் அதை நீங்கள் ஜெபிக்க, எல்லோரும் ஜெபிக்க உதவி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். RC ஆய்வுக்கூட பணிக்காக திரு டேனி, திருமதி எழில் குடும்பத்தார் 2000 ரூபாயும், அல்லம்பட்டி ஆலய பணிக்காக திருமதி சாந்தி அவர்கள் 3000 ரூபாயும் நன்கொடையாக கொடுத்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லம்பட்டி ஆலயத்திற்கான அந்த வரியை நம்ம விரைவாக செலுத்த உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தவக்காலத்தில் ஒரு அந்த நம்ம எடுக்கிற ஒரு உறுதிப்பாடாக இதையும் கூட நீங்கள் சேர்த்து எடுத்துக்கோங்க. இந்த தவக்காலம் முடிகிறதுக்குள்ள அல்லம்பட்டி ஆலயத்துக்கான வரியை நான் கொடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து அதை செலுத்த உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சாம்பல் தயாரிப்பதற்கு தயவு செய்து இன்று அல்லது நாளைக்குள் நீங்கள் உங்கள் வீடுகளில் இருக்கின்ற அந்த குருத்தோலைகளை கொண்டு வந்து கொடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் எழுந்து நின்று இறைவனுக்கு நன்றி கூறுவோம்.